Ram Ram. ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கு என்பது ஆடி மாதம் 18ஆம் நாளை குறிக்கிறது. நாளை சனிக்கிழமை ஆகஸ்ட் 3, 2024 ஆடிப்பெருக்கு. ஆடிப்பெருக்கன்று வணங்கினால் திருமணம் கைகூடி வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பெண்கள் மட்டுமில்லாமல் ஆண்களும் இந்த தினத்தில் விரதமிருந்து மகாலட்சுமியை வழிபட்டால் திருமணம் கைகூடி வரும். ஆடி அமாவாசை. ஆடி அமாவாசை 3/8/2024 மாலை 4:56 மணி முதல் 4/8/2024 மாலை 5:32 மணி வரை அமாவாசை திதி உள்ளது. ஒரு வருடத்தில் வரும் 12 அமாவாசைகளில் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ஆகியவை முக்கியத்துவம் வாய்ந்தவை. முன்னோர்களை நினைக்கவும் திதி கொடுக்கவும் மிகச்சிறந்த நாளாகும். மேலும் இந்த தினத்தில்தான் நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக சாஸ்திரம் கூறுகிறது. ஆடி அமாவாசை குலதெய்வத்தை வழிபடுவதற்கு மிகவும் சிறந்த திதியாக அமாவாசை திகழ்கிறது. பசுக்களுக்கு தானம் செய்வது சகல தோஷங்களில் இருந்தும் நிவர்த்தி அடைய செய்யும். உங்களால் முடிந்தவரை அன்னதானம் செய்தால் செய்த புண்ணியம் இரட்டிப்பாகும். வானவியல் கணிப்பின்படி சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் கூடுகின்ற போதுள்ள காலம் அமாவாசையாகும். சூரியனை பிதுர்காரகன், சந்திரனை மாதுர்காரகன் என்கிறோம். ஆடி அமாவாசை, ஆடிப்பெருக்கு பண்டிகை அனைவரும் கொண்டாடுவோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. Shankar Thiagarajan.